காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், இதெல்லாம் ஆர்டருக்கு வந்தது தான். கேட்டால் பேக் வந்து லூஸாக இருக்குது, அப்புறம் வசவசன்னு இருக்குது இப்படின்றாங்க. அப்போ எப்படி வந்து சேல் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சால் நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் ஏற்றுக்கிறேன். அப்புறம் வீடியோ பார்க்குறவங்க தயவுசெய்து எனக்கு வேலை இருந்தால் கொடு, வேலை இருந்தால் கொடுன்னு நீங்கள் ஏம்மா கேட்குறீங்க? அடுத்தவங்க கையில் போயிட்டு நீங்கள் ஏன் உங்கள் ஊரில் இருந்து ஒரு 5 கடையை பிடிச்சி நீங்கள் இந்த மாதிரி கூட பின்னுறோம், நீ அவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறத நீ வந்து 5 10க்கு அவங்களுக்கு குறைச்சி கொடுத்து அதை லாபம்ன்றது இல்லை, விற்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். நீங்கள் ஏன் மற்றவங்கக்கிட்ட போய் கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியல. ஏன் அப்படி இருக்கீங்க? இப்போ கூட நான் பின்னுறேன்னா எனக்கு சேல் ஆகலைன்னா நான் எங்கள் ஊர் வந்து வில்லேஜுன்றதுனால சந்தையில் எடுத்துகிட்டு போய் சேல் பண்ண முடியும் என்னால். இதெல்லாம் வந்து என்னால் சேல் பண்ண முடியும்பா, முடியாமல்லாம் கிடையாது. நான் கைப்பிடி போட்டு கேட்குறம்போது நான் சேல் பண்ணிவிடுவேன். அதே மாதிரி மற்றவங்க வந்து கால் பண்ணி கேட்குற விஷயம் என்னென்னா, வேலை இருந்தால் சொல்லுங்கள், வேலை இருந்தால் சொல்லுங்கள். நீங்கள் ஏம்மா அடுத்த சேனலுக்கு போய் கேட்குறீங்க? எதுக்காக கேட்குறீங்க? உங்கள் ஊரில் கடை இருக்குதுல்ல, எத்தனையோ சந்தை கூட இருக்கலாம், கடை இருக்கலாம். நீங்கள் ஏன் வந்து அவங்கக்கிட்ட 10 5க்கு வந்து கம்மியாக தான் பின்ன போகிறீங்க? அதுக்கு நீங்கள் அந்த கடைக்கே எடுத்துகிட்டு போய் சேல் பண்ணலாமே, கொடுக்கலாமே. அங்கே ஒரு கடைன்றது வந்து 10 கடைக்கு எடுத்துகிட்டு போய் சேல் பண்ணலாமே. நீங்கள் ஏன் அப்படி இருக்கீங்க? எனக்கு ரெகுலராக ஒரு சிஸ்டர் வந்து கேட்டுனே இருக்காங்க, வேலை இருந்தால் கொடுங்க, வேலை இருந்தால் கொடுங்க. அவங்க கண்டிப்பாக பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். மற்றவங்க வந்து மற்ற சேனல்கிட்ட போய் கேட்காதீங்க. அவங்க வந்து உங்கள் உழைப்பை வந்து எடுத்துக்கிறாங்க, எடுத்துக்கின்னு அமௌண்ட் வந்து கம்மியாக தான் கொடுக்குறாங்க. நீங்கள் ஏன் அவங்களுக்கு கம்மியான அமௌண்ட்டை வந்து பின்னி கொடுத்து அவங்க லாபம் சம்பாதிக்கிறதுக்கு நீங்கள் ஏன் வந்து இடம் கொடுக்குறீங்க? நீங்கள் கொடுக்கக்கூடாது, அது தப்பு. உங்களால் சேல் பண்ண முடியும். சேல் பண்ணுறதுனால தான் நீங்கள் எல்லா டிசைனும் போடுறீங்க. நீங்கள் எடுத்துகிட்டு போய் சந்தையில் வைங்க. அம்மா, இதில் வந்து பொய் ஃப்ராடு ஏமாத்துறதெல்லாம் எதுவும் கிடையாது. நீங்கள் சுயமாக தானே பண்ணுறீங்க. அது எடுத்துகிட்டு போய் நீங்கள் விற்க, நீங்கள் யாரையும் ஏமாற்ற கிடையாது, பொய் சொல்ல கிடையாது, திருடவும் கிடையாது. நீங்கள் எடுத்துன்னு போய் சேல் பண்ணலாமே, ரோட்டோரம் வச்சு கூட சேல் பண்ணலாமே. நீங்கள் ஏன் மற்றவங்களுக்கு போய் அடிமையாக இருக்கீங்கன்னு எனக்கு தெரில. என்னால் இது மொத்தம் சேல் பண்ண முடியும். அந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க, தயவுசெய்து யாரும் பண்ணாதீங்க ப்ளீஸ். அந்த ஒரு சிஸ்டருக்காக தான் நான் இந்த வீடியோ போடுறேன். அம்மா, நீ பார்க்குறவங்க, நீ சேலத்தில் தான் இருக்கேன்னு சொன்னேன், எல்லா டிசைனும் போடுறேன்னு சொன்னேன். நீ எடுத்துகிட்டு போய் கடைக்கு கொடு. நீ அவங்களுக்கு 10 5 கம்மியாக பின்னி கொடுக்குறத அவங்களுக்கு 10 5 கம்மியாக கொடுத்து கூடையை சேல் பண்ண கற்றுக்கோ. அதுதான் என்னால் முடிஞ்சது சொல்ல முடியும்.